மிதுனராசி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க. இவங்க வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம் தான். மிதுன ராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை வந்து எடுத்துக்கோ, எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிற நிலமையில வந்து நான் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து நல்லதுங்கிறதே நடக்க மாட்டேங்குது, யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டு தனி மரமாக வந்து நான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறேன். முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகளை கூட நான் வந்து இழந்திருக்கிறேன், எனக்குன்னு யாருமே கிடையாது. எதுக்கு சாமி மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து படைச்சிங்க, எல்லார்ட்டையுமே வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதுதான் எங்களுடைய வாழ்க்கையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாங்கள் வாழணுமா? நிறைய குழப்பங்களும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் யாரிடமும் வந்து வெளிக்காட்ட முடியலை இவங்களால. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு தை மாதம் முதல் நல்ல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு உண்டான முன்னேற்றங்கிறது உங்களுக்கு அமைய போகுது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ சக்தியால் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பற்றி புரளி பேச போகிறாங்க. எப்படி இவன் நல்லா இருக்கிறான், எப்படி இவனுக்கு நல்ல நிலைமை வந்துச்சு அப்படின்னு அவங்க வயித்தெரிச்சல் அதிகமாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா இருக்க போகிறீங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு தை மாதத்தில் வந்து நடக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து முன்னோர்கள் எல்லாமே வந்து திருமணம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சறதாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு புதிதாக வந்து பாலக்கால் போடுறதாக இருந்தாலும் சரி, வேண்டுதல் நிறைவேற்றுறது, இந்த மாதிரி தை மாதத்தில் வந்து தை மாதம் பிறந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு புதிதாக ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக தை மாதம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுது. என்னப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேலே ஆச்சு, என் வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தை மாதத்துலேருந்து நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தை மாதத்தில் வந்து கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து அமைந்துள்ளது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம் மிக மிக விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரக்கூடிய நாள் தான் வந்து தைப்பூசம். தை மாதத்தில் ஒன்றாவது வெள்ளிக்கிழமை மூணாவது வெள்ளிக்கிழமைகளை அம்பாளுக்கு நீங்கள் வந்து குங்கும அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பெண்கள் வந்து இதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். தைப்பூசம் அன்று நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து முருகனுடைய அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார். கடந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்கும். இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும்.
ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததில்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. சுழற்சி முறையில் இவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைந்திருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வந்து அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல எல்லாமே வந்து அவமானப்படுத்திருக்கீங்களோ அவமானப்பட்டிருக்கீங்களோ அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க தான் ஏற்றுக்குவாங்க. அது வந்து மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மா பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மிதுன ராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டமே வந்து அவங்க ஃபுல்லாக ஏற்றுக்குவாங்க. இனி மிதுன ராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம்தான். எமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு வந்து கிடச்சிருக்கு. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்வாங்க. பால் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவை தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு மேலே துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் வந்து கண்கலங்கி நின்னப்ப கூட தனக்குன்னு யாரும் உதவி செய்ய வரல அப்படின்னு கவலைப்படலை. தன்னால் முடிஞ்சதுலேருந்து அதிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா வந்து தனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, நான் வந்து அடுத்தவங்களாம் இப்போ நான் போகிறேன், எனக்குன்னு யாருமே வரல அப்படின்னுலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அந்த கஷ்டத்துலேருந்து எப்படியாக வந்து உடனடியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது எந்த ஒரு விதத்திலும் இருக்காது. ஆனால் அதே நேரம் உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக வந்து நிச்சயமாக கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நன்மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு முதல் மூன்று மாதங்களில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் இந்த ஆண்டு கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் விரைவில் குணமாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து வளமாக இருக்கும்.
மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க மிதுன ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, எல்லா ராசிக்கும் தானே கஷ்டம் இருக்குதுன்னு நினைப்பீங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற ராசிகளோட கொஞ்சம் கஷ்டம் கூடுதலாகவே இருக்குது. மிதுன ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் காட்டினாலும் ஆனால் வந்து இவங்களுக்கு அந்த யாருமே வந்து அந்த அன்பையும் பாசையும் திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த பத்து ரூபாயை பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சது ஒரு எட்டு ரூபாய் வந்து மற்றவங்களுக்காக செய்த செய்வதை தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. உங்களுக்கு தை ஒன்றாம் தேதி முதல் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலையை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு தை மாதம் இருக்குது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோட சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைச்சிருக்கும். உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தேவையில்லாத அந்த மூன்றாவது நபர், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைங்க. நீங்கள் சப்போஸ் வந்து அது உங்கள் மாமியாராக இருந்தாலும் சரி மாமனாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தேவையில்லாத இன்னொரு நபர்கிட்ட நீங்கள் போகும்போது அது கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் சண்டை சண்டையும் கண்டிப்பாக உண்டாகக்கூடிய இதாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் கணவன் மனைவி பிரச்சனை வரும்போது அது நீங்கள் இரண்டு பேருமே வந்து பேசி சமாதானம் பண்ணிக்கிங்க. தேவையில்லாமல் வெளிநபர்கிட்ட கொண்டு போகும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளில் கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக வந்து அமையப் போகிறது. இந்த ஆண்டு சனி பகவான் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. அதே நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஏன்னா வந்து நிறைய மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து தவறான தீய பழக்க வழக்கங்களில் போயிட்டு குடும்பத்தையும் முன்னேற்ற விடாமல் இவங்களும் வாழ்க்கையில் முன்னேறாமல் நிறைய சிக்கலை போய் மாட்டிக்கிறீங்க. இதிலிருந்து எப்படியா நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறத அடைய முடியும். ஏன்னா உங்களை நம்பி நிறைய பேர் ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தை குட்டி இருக்குது, அவங்கள நீங்கள் பார்க்கணும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்தே தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடைசி காலத்தில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து மிதுனராசிக்காரங்க தாங்கிட்டு தான் வந்து இந்த ஆண்டு வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவலாம். எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க, பயம் அப்படிங்கிறது இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இது வரைக்கும் கடந்த ஒன்றரை வருடமாக நடந்து வச்சு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்கிறது ராசினா அது வந்து மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். மிதுன ராசிக்காரங்க நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம், குழப்பங்கள் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு.
மிதுனராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களை செய்யணும்னு நினைப்பாங்க. என்னதான் வந்து மிதுனராசிக்காரங்க நல்லவனா இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு தினமும் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக இந்த தையில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நிகழப்போகுது. முருகனுடைய அழு அருள் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்.